அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயிலானது ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர், அதாவது ஆறு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டதாக நாட்டிலேயே மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த கோயிலோட சிறப்பு பற்றியும் அதில் விரதந்து வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதன் வெளிப்புற சுற்றளவு தொள்ளாயிரத்தி ஐம்பது இன்ட்டு எட்நூற்றி பதினாறு மீட்டர் ஆகும். இதற்குள் ஒன்றுக்குள் ஒன்றாக ஏழு சுற்று மதில்கள் அமைக்கப்பட்டிருக்காங்க. மைய பகுதியில் அரங்கநாதர் சுவாமி கோயில் இருக்குங்க. திருவரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோயில் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களுள் முதல் திருத்தலம். சோழ நாட்டு திருப்பதிகளில் முதன்மை தலமாகவும் திருவரங்கம் பூலோக வைகுண்டம் என சொல்லப்படுகிறது. காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளில் சூழப்பட்ட தீவில் சிறப்பு மிக்க நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களுள் முதன்மையான மிகப்பெரிய அரங்கநாத சுவாமி கோயிலோட ஏழு சுற்று மதில்களுக்குள் அமைஞ்சிருள்ளதாக திருவரங்கம் என்னும் ஊர் ஆறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரம் ஆகும். இந்த நகரத்தில் அதிசயத்தில் வகையில் திருச்சி ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் கோயில் பல அதிசய விஷயங்கள் அடங்கியதாக இருக்குங்க. இந்த கோயிலில் எத்தனையோ பெரிய ஆலயங்கள் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் மட்டும் ஏழு பிரகாரங்கள் இருக்குங்க. ஏழு மதில்கள் ஸ்ரீதேவி, மூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்க நாச்சியார் என ஏழு தாயார்கள் இந்த ஆலயத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழு உற்சவம், ஏழு திருவடி சை சேவை, ஏழு கண்டுகளிக்கும் சேவை என எல்லாமே ஏழு அதிசயங்கள் நிறைந்ததாக இந்த ஆலயத்தை அதிகப்பட்ட வைக்கக்கூடிய விஷயங்களை இங்கு பார்க்கலாம். ரங்க விமானம், அசையும் கொடிமரம், ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி, தேயும் அரங்கரின் செருப்புகள், அரங்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள், வளரும் நெற்கதிர்கள், ஐந்து குழி மூன்று வாசல். இந்த ஆலயத்தில் உள்ள ஸ்ரீரங்க விமானம் சுயம்புவாக உருவானதாக சொல்லப்படுகிறது. இதற்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரம் சுற்றி எங்கிருந்து வழிபட்டாலும் இறைவனின் திருவடியை அடையக்கூடிய முக்தி நிச்சயம் என்கிறது ஸ்ரீரங்கம் தகல வரலாறு. பொன்னால் வேயப்பட்ட இந்த விமானம் ஓம் என்ற பிரணவ வடிவில் எழுந்தருளி உள்ளது. இந்த தங்க விமானத்தில் அழுத கிண்ணத்துடன் பரவாசுதேவர் காட்சியளிப்பாங்க. அந்த அமுத கிண்ணம் மெல்ல மெல்ல அவர் வாய் நோக்கி நகர்ந்து போவதாகும். எப்போது அது அவரின் வாயருகில் நின் சென்று சேர்கிறதோ அப்போது அந்த உலகம் அழியும் என்ற நம்பிக்கை மக்களிடம் நிலவப்படுகிறது.
ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரெங்கவிலாஸ் மண்டபத்தில் உள்ள கல் கொடிமரத்தின் முன் நாம் விழுந்து வணங்கி மனதார கொடிமரத்தை உயர்ந்து நோக்கினால் அந்த கொடிமரம் அசைவது போல நம்மை ஆச்சரியப்படுத்தும் விதமாக இருக்கும் என பலரும் சொல்லப்படுறாங்க. அப்படி கொடிமரம் அசையும் விதமாக காட்சி அளித்தால் நாம் வேண்டுதல் இறைவன் ஏற்றுக்கொண்டதாக நம்பிக்கை. ஸ்ரீ ராமானுஜர் நூற்றி இருபது வயதில் கிபி ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு தான் பிறந்த தேதி. அதே பிங்கள ஆண்டு மாசி மாதம் வ வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் பகவத் சாயுஜ்யம் அடைஞ்சாங்க. பதினோராம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிக சிறந்த மகானான ஸ்ரீ ராமானுஜரின் உடல் எட்நூற்றி எண்பத்தஞ்சு ஆண்டுகள் கடந்தும் இந்த கோயிலில் பதப்படுத்தப்பட்ட நிலையில் வைக்கப்பட்டிருக்காங்க. அவரோட திருமேனியில் இன்றும் தலைமுடி, கை நகம் போன்றவை இருப்பதையும் வளர்ந்திருப்பதையும் நம்மளால் காண முடியுங்க. ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை ரங்கரா ரங்கநாதனின் திருப்பாதத்திலிருந்து அந்த காலணிகளை கழற்றுவாங்க. அப்போது அது பயன்படுத்தப்பட்டவை போல தேய்மானமாக இருக்கும் என்பதை அதிசயம். ரங்கநாதனின் திருக்கண்கள் விபீஷணால் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவை விலை மதிப்பில்லாத வைரங்களால் ஆனது. ஆனால் அந்த வைரவ திருக்கண்கள் அயலார் காலத்தில் திருடு போய்விட்டதாகவும் தற்போதுள்ளவை ரங்கனின் திருக்கண்கள் இல்லை என சொல்லப்படுகிறது. இருபது அடி விட்டமும் முப்பது அடி உயரமும் கொண்ட அஞ்சு பிரம்மாண்டமான நெற்குதிர்கள் அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நெல் சேமிப்பு கிட்டாய்கள் வட்ட வடிவமாக அமைக்கப்பட்டதுங்க. இதில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு டன் அளவுக்கு நெல் சேமிக்க முடியும். இதுவரை எந்த காலத்திலும் இந்த குதிர்கள் நெல் இல்லாமல் போனது இல்லை என்ற பெருமையை கொண்டது. இதில் எவ்வளவு நெல் கொட்டினாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் விரிவடைந்து கொண்டே செல்லும் என்பது தன்மை. ஸ்ரீரங்கம் கோவிலின் தாயார் சன்னதிக்கு வெளியே இருக்கும் ஐந்து குழி மூன்று வாசல் அற்புதமானது. இங்குள்ள ஐந்து குழிகள் வழியே ஐந்து விரல்களை வைத்து தெற்கு பக்கம் பார்த்தால் பரமபத வாசல் தெரியும். இப்படித்தான் தாயார் பெருமானை சேவிக்கிறார் என்பது ஐதீகம். அர்த்த பஞ்சக ஞானத்தை குறிப்பதை ஐந்து குழி என்றும் மூன்று வாசல் என்பது பிரம்மத்தின் வழி என்பதும் பெரியோர்களோட வாக்கு. திவ்ய தேசங்களில் முதன்மையானதாகவும் பூலோக வைகுண்டம் என்றும் போற்றப்படுவது ஸ்ரீரங்கம் ஸ்ரீ அரங்கநாதர் சுவாமி அல்லது ஸ்ரீ ரங்கநாதர் திருக்கோயில். இந்த கோயில் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் என்ற ஊரில் காவிரி ஆற்றின் கரையில் இருக்குங்க.
சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கோயிலை இந்தியாவிலேயே அதிக பரப்பளவு கொண்ட கோயிலாகவும் ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய பெருமான் கோவிலாகவும் விளங்குகிறது. சோழர், பாண்டியர், சேரர், விஜயநகர பேரரசர்கள் என பல மன்னர்களால் சீரமைக்கப்பட்ட பெருமை இந்த கோயிலுக்கு இருக்குங்க. இந்திய கோவில்களிலேயே மிக உயரமான கோபுரம் கொண்டது ஸ்ரீரங்கம் கோயில்தான். ஸ்ரீரங்கம் கோவில் இந்தியாவிலேயே மிக உயரமான கோபுரம் கொண்ட கோவிலுங்க. பூலோக வைகுண்டம் என்ற சிறப்புக்குரியது. வைகுண்டத்தில் இருப்பது போலவே காட்சி தரும் பெருமான். ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் எப்படி வந்தது அப்படின்னா, விபீஷனுக்கு செல்லும் வழியில் அன்றைய தினத்திற்கான பூஜைக்கு நேரமாகிவிட்டதால் சிறுவன் ரூபத்தில் வந்த விநாயகரிடம் அந்த சிலையை வ வைத்திருக்கும்படி சொல்லிட்டு காவிரியில் நீராட சென்றுட்டாங்க விபீஷணன். ஆனால் விபீஷணன் வர நேரமானதால் அந்த சிலையை ஆற்றங்கரையிலேயே வைத்துவிட்டு மறைத்தார் விநாயகர். கரையில் வைக்கப்பட்டதும் சிலை பெரியதாக மாறியதால் குழப்பமடைந்த விபீஷணன் அந்த சிலையை அங்கிருந்து இலங்கை கொண்டு செல்ல எவ்வளவு முயன்றும் முடியவில்லை. இதனால் அழுது கலங்கிய விபீஷணனிடம் தான் காவிரி ஆற்றங்கரையிலேயே இருக்க விரும்புவதாக அசரீரியாக வந்து சொல்லிய நாராயணன் விஷ்ணுபீனனுக்கு இலங்கை இருக்கும் தென் திசை நோக்கி பார்த்தவாறு வீற்றிருப்பதாகவும் வாக்களித்தாங்க. இப்பகுதியை ஆண்டு தர்மவர்ம சோழன் தான் ரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பினாங்க. பிறகு ஏற்பட்ட வெள்ளத்தில் அந்த கோவில் ஆற்று மணலில் புதைந்தது. பிறகு கிளிச்சோழன் என்ற மன்னன் மண்ணில் புதைந்த கோயிலை மீட்டு சீரமைச்சாங்க. ஆழ்வார்கள் அனைவராலும் பாராட்டப்பட்ட இந்த திருத்தலத்தில் ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் அரங்கத்தின் சேவைக்கே தன்னை அர்ப்பணித்து அவரோடு ஐக்கியமானாங்க. இதை போல டில்லி சுல்தானின் மகளும் பெருமாள் மீது கொண்ட பக்தியால் அவரோடு ஐக்கியமானதாகவும் இவரே துலுக்க நாச்சியாராக அழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, ஆதிசேஷனின் அவதாரமாக கருதப்படும் ஸ்ரீ ரங்கநாதரின் திருவுடல் தொண்ணூறு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பச்சை கற்பூரம் வச்சே இக்கோயிலில் பராமரிக்கப்பட்டு வராங்க. கம்பர் தான் இயற்றிய கம்பராமாயணத்தை அரங்கேற்ற செய்வதும் இங்குதான். இந்த கோயிலை ஐநாவின் யுனெகஸ் யுனெஸ்கோ அமைப்பு பாரம்பரியம் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சுக்கிர பரிகாரம் தலமாகவும் விளங்கும் ஸ்ரீரங்கநாதர் கோயிலில் உள்ள சக்கரத்தாழ்வார் சன்னதியில் வழி வழிபட்டால் துஷ்ட சக்திகள், துரதிர்ஷ்டங்கள், நோய் நொடிகள், தடைகள் நீங்குவதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் வழிபடுபவர்களுக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும் என்பது அனுபவம் வாய்ந்த பக்தர்கள் கூற்றாக சொல்லப்படுகிறது.
ஸ்ரீரங்கம் வைகு ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா சிறப்பு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் கோயிலில் சொர்க்கவாசல் திறக்கப்படுவதை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவது வழக்கமாக இருக்குது. வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய பத்து நாட்கள் ரா பத்து என்றும் அடுத்த பத்து நாட்கள் இரவு பத்து எனவும் கொண்டாடப்படுவாங்க. நம்ம அருள்மிகு ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோயில் திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சியிலிருந்து சுமார் ஏழு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்ரீரங்கம் கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த கோயிலோட திறந்திருக்கும் நேரம் பார்த்திங்களா, காலையில் ஆறு மணி முதல் பகல் மதியம் ஒரு மணி வரைக்குங்க. மாலை மூணு மணி முதல் இரவு ஒன்பது மணிக்குங்க. ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலுக்கு போயிட்டு அதோட அருளை முழுவதுமாக பரிவேன் பெற வேண்டும். அதனால் தீராத பிரச்சனைகள் எல்லாம் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.